பிறன் மானத்தை பற்றி பேசக்கூடாது முதல்ல பிறருடைய கண்ணியத்தைப் பற்றி பேசக்கூடாது அவர் கிட்டவராகவே இருந்தாலும் நல்லதா பேசுவேன் ஏன் உனக்கு தெரிஞ்சு ஆயிரம் கெடுதல் இருக்குன்னா அவருக்கு தெரிய உனக்கு தெரியாமல் ஆயிரம் என்ன விட்டுருக்கு உனக்கு தெரியாது அவருக்கு தாடி இருக்காது ஆனா அவர் அவன் தகஜத்துல்வார் உனக்கு தெரியாது அந்த பொண்ணு நிக்கா போட்டிருக்க மாட்டாள் ஆனா எந்த ஒரு ஆண்டை பேசாம பேஸ்புக்ல இருப்பா அது உனக்கு தெரியாது நிக்கா போட்டிருக்கேன் பல பேர் அதை செய்யலாம் தாடி வச்சிருக்க பல பேருக்கு தகஜத்து இல்லை

நலகற்றிலிருந்து பாதுகாப்பான்